வந்து என்ன அர்த்தம் இந்த படத்தோட கதைய பத்தி எதுவுமே என்ன இந்த என்ன சொல்றீங்க கதையின் மூலமா மெசேஜ்லாம் மெசேஜ் எல்லாம் இந்த படத்துல இந்த படம் ஒரு என்டர்டைன்மெண்ட் கமர்ஷியல் வந்து எல்லா படமும் கமர்ஷியலுக்காக தான் பண்றோம் பட் இது வந்து பியூர் என்டர்டைன்மெண்ட் அந்த படம் எடுக்கிறதுக்காக ஒரு கதையை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிதான் நான் வந்து படத்தை பாட்டுறேன் சோ ஏஸ் வந்து பியூர்லி என்டர்டைன்மெண்ட் சார் நீங்க உள்ள கதை இருக்கு நல்லா இருக்கும் என்ன கதை அப்படின்னு சொல்ற எந்த மெசேஜ் நான் சொல்ல சார் அது வந்து என்டர்டைன்மெண்ட் வந்த உடனே எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸும் இமோஷனல்ஸா இருக்கும் நல்லா கொஞ்சம் ஜாலியா போகும் ஆப்ஷனு பியூர் என்டர்டைனர் விஜய் சரி சார் இது முன்னால சூப்பர் டூப்பர் ஹிட் படம் மகாராஜா படிக்கீங்க கலெக்ஷன் நூறு ஓடிக்கு மேல தரம் வயசும் அவ்வளோ பெரியது அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் வருது எப்படி இருக்கு விடுதலை பாகம் இரண்டு வந்ததே சார் என்ன சார் வர சார் நான் நான் நடிச்சு பெருமைப்படுற படம் சார் எனக்கு வந்து சார் ஒரு பனதா இருக்கட்டும் விடுதலைவா இருக்கட்டும் அதெல்லாம் வந்து என்னைக்காவது கிடைக்கும் இப்ப வாழ்நாள்ல கிடைக்கிற பாக்கியம் சில படங்கள்ல வந்து அதனால அது எப்படி நம்ம நட்டு சொல்லுங்க சார் ஓகே சார் ரெண்டு வெற்றி படத்துக்கு அப்புறம் வரக்கூடிய படம் எப்படி இருக்கு சார் இது இது ஒரு நல்ல ஒரு கம்பர்ஷியல் என்ன அந்த படம் ஜாலியா இருக்கும் வந்து சிரிச்சுட்டே இருக்கலாம் ஆக்சன் இருக்கு ரொமான்ஸ் இருக்கு இது எல்லா நாளும் போல எல்லா நாளும் சாதாரணமா தொடங்குறதில்ல சில நாள் உங்க மேலே ஏதாவது ஒரு சேலஞ்சை வைக்கும் அது அந்த மாதிரி ஒருத்தனை திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு சேலஞ்சு வச்சு அவனை திருப்பி போடுது சில சமயம் வந்து சில சமயம் பொறுத்து போயிடுவோம் சில சமயம் நமக்கு பொங்கி எழுணும்னு தோணும் சரி ஓகே எவ்வளோ நாளெல்லாம் பொறுத்து போடுறது பொங்கி தோணும் தோணுது அந்த மாதிரி எவனோ ஒருத்தனுடைய ஒரு ரியாக்ஷன் கூட வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் கதை சொல்கிறேன் சார் எனக்கு ஏசு வருதுல ரொம்ப சந்தோஷம் சார் சார் நீங்க பேசுறப்ப சொன்னீங்க எனக்கு சில பேர் பார்த்தா வந்து ரொம்ப பிடிக்கும் சில பேர் பார்த்தா ஏன்னே தெரியாது நல்லவங்க கூட அவங்க இருக்கலாம் பிடிக்காது அப்படின்னீங்க நிச்சயமா நிஜத்துல அதை சொல்ல மாட்டீங்க இங்க யார பிடிக்காதுங்கிறத ஆனா படத்துல இந்த படத்துல உங்களுக்கு யார பிடிக்கல கேரக்டரா இந்த படத்துல உங்க கூட நடிச்ச கேரக்டர்ல கேரக்டரா யார பிடிக்கல இப்ப நான் ஒரு ஒரு கவிதை சொன்னா சொன்ன சார் ரூமி அவர்களுடைய கவிதை சொன்ன மாதிரி அதாவது சப்போஸ் இஃப் தர் இஸ் நோ வில்லன் ஹீரோக்கு ஹீரோ யாருன்னு தெரியாது சார் அதுல வந்து அவரை பிடிக்கலன்னு எப்படி சொல்றது நான் அவினாஷியோ நம்ம நம்ம ரொமான்டிக் வில்லனையோ எப்படி பிடிக்கலன்னு எப்படி சொல்றது அதனால வந்து அவர்கள் இருக்கிறது தான் கதையை நகர்த்திட்டு போகுது நம்ம வாழ்க்கையில அதனால சார் பிரச்சனைகள்லாம் சார் வாழ்க்கையை நகத்துக்கு அதுதான் அப்படி யாரும் இல்லை சார் அது மாதிரி ரெண்டு பேருக்குமான இது சார் இந்த இயேசுங்கிறது சீட்டாட்டத்துல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த காடு இதுதான் நான் ஒண்ணுமே இல்லாத காடு இதுதான் படத்துல அந்த மாதிரி கேரக்டரா நீங்க எடுத்துருக்கீங்க ஆமா சார் ஒண்ணுமே இல்ல அந்த ஒரு ஆள் முக்கியமான ஆளு மாறான் சார் ஒரு விஷயம் ஆமா சார் சார் ஏன்னா அவர் நடிச்சிருக்கேன் அதனால படத்தினுடைய கதைக்கெல்லாம் வந்து நடக்குது மலேசியாவில எடுக்கணும் எடுத்திருக்கீங்களா இல்ல கதையை அங்கதான் இங்குதான் இல்ல சார் இது வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரில நடக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இப்ப மலேசியால ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா தான் நம்ம தமிழர்கள் இருக்காங்க சோ ரிலேட் பண்ற மாதிரி இருக்கிறோம்னா இப்ப நம்ம இப்ப தாய்லாந்துல போனோம்னா அங்க தமிழ் மக்கள் வாழ்ற மக்கள் கிடையாது ரொம்ப இதுவா கிடையாது அங்கேயே இருக்கிற மக்கள் சோ நம்ம தமிழ் வாழ்ற ஊர் நாடுன்னு பாத்தீங்கன்னா மலேசியா இல்லன்னா சிங்கப்பூர் சோ அந்த மாதிரியான ஒரு ஊர்ல இந்த கதை நடக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணா அதனால மலேசியா பெட்டரா இருந்ததுன்னு அதை பண்ணுவோம் சார் அடையாளத்தான் அழைச்சிட்டு போறாரு போறாரு அடையாளத்தை அழிச்சிட்டு போறாரா அதான் சார் இந்த படத்துல சொல்றோம் அடையாளத்தை அழிச்சிட்டு அழிச்சிட்டு போற சார் இந்த பழைய அடையாளம் வேணா நம்ம வந்து அடையாளத்தை அழிக்கல நம்ம வேற அடையாளத்துல இருக்கலான்னுட்டு இந்த ஊருக்கு வர்றாரு சார் அந்த படத்துக்கு பப்ளோ எப்படி சார் திறந்தெடுத்தீங்க ஹீரோ சொல்லி தந்திருத்தீங்களா இல்ல நீங்களாவே தந்தெடுத்தீங்க இல்ல நானாவே தான் சார்

சில சாப்பாடு எனக்கு ஒத்துக்கல அதனால வந்து அது அதுக்கானு சொல்லி தவிர்க்க முயற்சி பண்ணுவேன் ஒரு செவன்டி பர்சன்ட் ஜெயிச்சிருந்த முயற்சியில தேர்ட்டி பர்சன்ட் தோத்துக்கும் போது சாப்பிட்டுவான் சார் இவ்வளவுதான் சார் இல்ல சார்

ஸோ சயின்ஸ் என்ன சொல்றதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை பண்ணுறேன் அவ்வளவுதான் அதாவது சயின்ஸ் என்ன சொல்றதுன்னா உங்கள வந்து இதெல்லாம் தவிர்க்கலாம் பண்ணலாம் அப்படின்றது அப்படி இல்லை ஒரு ஒரு உடம்பும் ஒரு ஒரு தனிய உடம்பு தான் அதனால அது அதுக்கு என்ன தேவையோ அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் ஒன்றும் இல்லை சார் சார் சேதுபதி சார் வந்து உங்களை பத்தி நீங்க செஞ்ச உதவியில மறக்காம நினைவு கொடுத்தாங்க ஆனால் அந்த கான்செப்ட்ல எதுக்கு நீங்க வந்து சேதுபதி அந்த அறிமுகப்படுத்தின விஷயங்களை ஏன் செஞ்சு அவங்க மேலே அப்படி ஒரு ஏற்பட்டுச்சு அந்த ஆடிஷன் ஒன்றும் இல்லை சார் அப்ப வந்து நான் வந்து கோ டேரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார் அவர் சொன்ன மாதிரி அப்போ வந்து ரொம்ப சின்ன வயசு ஆடிஷன் பண்ணியில் பியோர் டேலண்ட் மட்டும்தான் சார் அப்போ எந்த கேல்குலேஷனுமே கிடையாது சார் அப்போ பார்க்கல இவர் வந்து இவர் கேஸ் பண்ணா நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்குமா இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது பார்த்த உடனே ரொம்ப பியூரான ஒரு டேலண்ட் எப்படின்னா எந்த அளவுக்குன்னு அவங்க வர்றாங்க வர்ற வர்றாரு வந்த உடனே இந்த மாதிரி நாங்க ரொம்ப அவசரமா ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டு இருந்தோம் அப்போ டேரக்டர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அப்ப வந்து அவசரமா போனோம் அப்ப வந்து அவர் வந்த உடனே சொன்னாரு இந்த மாதிரி போய் இந்த கேரக்டர் அப்படின்னா சரி நீங்களே எழுதி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அவரே எழுதினாரு உட்காந்து எழுதிட்டு அப்ப எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு வேகமா கீழே ஓடி போய் ஓடினாரு ஓடி போய் ஒரு அந்த ரெண்டு ரூபா ஜெல்லு கிடைக்கும் அப்போ பன்னெண்டு ரூபா ஜெல்லு இருக்கும் அந்த பன்னெண்டு ரூபா ஜெல்லு வாங்கிட்டு வந்து எனக்கு தெரில வெலை தெரில அப்போ வாங்கிட்டு வந்து பாத்ரூம்ல இருந்து அந்த இதுல போயிட்டு வருங்க ஒரு இதுல ஃபுல்லா எல்லாம் தடவி ஃபுல்லா வலிச்சு சீவி அந்த கேரக்டரை வந்து நான் எதார்த்தமா அப்படியே உள்ள போய் பாக்குறேன் அப்போ வந்து நடிச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு கண்ணாடியில அந்த எல்லாம் போட்டு பயங்கர ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அது அந்த ஆர்வம் அது தெரில அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இதை தாண்டி அந்த நடிச்ச விதம் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணிச்சு எல்லாரும் எஃபோர்ட் போடுறாங்க ஆனால் அந்த எஃபர்ட் ஃபுல்ஃபில் ஆகுமான்னு தெரியாது ஸோ அந்த டேலண்ட் தான் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுது ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்து நான் செட்ல நீங்க நடிக்கையில் நினைக்கிறேன் அப்போ நடிக்கையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டிஸ்ட் எந்த இது யாரும் வந்து பண்ண தேவையில்லை இப்போ யூனிட்ல எல்லாரும் வந்துட்டு கை தட்டுறாங்க அந்த இடத்துல ஒரு ஒரு சீன் நடிக்கையில அப்போ அந்த டாலண்ட் தான் சார் வேற ஒண்ணுமே காரணம் கிடையாது அந்த டாலண்ட்டுக்கான மாதிரியா வேற ஒண்ணுமே இல்லை சார் லவ் தி ட்ரெய்லர் அண்ட் இட் லுக்ஸ் ஃபேண்டாஸ்டிக் ஐ கான்ட் வெயிட் டு வாட்ச் தி Uh, you have done a great job, just wanted to check something besides the film, did you guys explore Malaysia and how is it and also what are your other travel destinations, do you get time with your busy schedule, do you go to uh, some countries when you take out time for your vacations, Mr. Vijay, Vijay yes. Malaysia is <laughs> a very country, very retirement city. ரொம்ப அமைதியா இருந்தது மொதல் ஒரு நாள் என்னடா ஊரே உள்ள அமைதியா இருக்கு ஹெட் மாஸ்டர் கிளாஸ்க்குள்ள வந்தா இருக்கும் அமைதியா இருந்தது ஊரே ஆனா போக போச்சு அதுவும் அந்த ஊர் இப்பவும் சரி தாய்ப்பாச்சி டைப்பிங் போனாங்க அந்த ஊரும் சரி ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்போ அப்ப கொலாச பார்த்தாவா ஓகே அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்தது மக்கள்லாம் ரொம்ப அன்பா இருந்தாங்க ரொம்ப அன்பா இருந்தாங்க அப்புறம் நம்ம மனிதர்கள் நம்ம மொழி பேசும் நம்முடைய மக்களை நிறைய பேர் பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு வெளிநாடுல இருக்க ஒரு ஃபீல் இருக்காது ஆல்மோஸ்ட் அது அவ்வளோ பிடிச்சது அப்புறம் சைனீஸ் ஒரு மார்க்கெட்லாம் போனோம் நாங்கள் நிறைய ரோட்லலாம் ஷூட் பண்ணியிருக்கோம் யாரும் எதுவும் எந்த போஸ்ட் பண்ணதில்ல யாரும் தொந்தரவு நினைச்சதுல இந்த கொலசப்பட்டா அப்படிங்கிற அவங்க அது ஒரு சின்ன மீன் கிராமம் மாதிரி மீனவர்களுடைய கிராமம் மாதிரி அங்கே சைனீஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஆனால் வெரி அப்படி ரொம்ப அன்பான மக்களாக இருந்தாங்க இந்த படத்துக்கு நாங்கள் அப்புறம் கேரளில் கொஞ்சம் ஷூட் பண்ணோம் பட் ஆனால் எனக்கு இந்த ஈபோலியும் தைப்பேக்னையும் ஷூட் பண்ணது ரொம்ப பிடிச்சது கேள்வி பிடிச்சிருந்தது பட் இது ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருந்தேன் எனக்கு மற்றபடி நான் ஜென்னலாக அவ்வளோவா ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள் இல்லை ஏன்னா ஷூட்டிங் போகிறது அது ஒரு தனி அனுபவம் இப்போ நீங்கள் வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட அங்கே போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் வந்துடுவீங்க நாங்கள் அப்படி இல்லை ஒரு இடத்துக்கு போகிறோம் இப்போ நான் வாகமனில் ஷூட் பண்ணிட்டு உள்ள உள்ளே ஒரு ஃபாரஸ்ட் ஷூட்டு வெப்சீரீஸ்க்கு நாங்கள் க்ரூ மெம்பரோட எல்லாரோடையும் போய் இங்கே உட்காந்து ஒரு ஒரு ஃபோர் டேஸ் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு நாலு நாள் இருந்து தங்கி அந்த இடத்த அனுபவிக்கிற சுகம் இருக்கு இல்லையா அது எங்களுக்கு ரொம்ப நிறையவே கிடைக்குது நான் ஒரு ஒரு லொக்கேஷன் போகும்போதும் அதை விட்டுட்டு வரும்போது அது எந்த ஊரோ எந்த மொழி பேசுறதோ இல்லை எந்த நாடோ எதுவாகனா இருக்கட்டும் ஆனால் அந்த இடத்துல கொஞ்ச நாள் இருந்துட்டு போகும்போது எனக்கு அது மிஸ் பண்ணுற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும் ஸோ எங்களுக்கு ஜென்ரலாக ட்ராவல் பண்ணுற கூட ஷூட்டிங் போற எங்களுக்கு வந்து அந்த அனுபவம் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன் டூரிஸ்ட் ஸ்பாட் எங்கேயுமே ஷூட்டிங் பண்ணல சார் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துக்குமே போல அங்க லைஃப் என்ன இருக்கோ மார்க்கெட் ரோட்ஸ் சைனீஸ் பிளேசஸ் இந்தியா லிட்டில் இண்டியா இந்த மாதிரியான அப்புறம் முருகன் கோயிலும் ட்வின் டவரும் கண்டிப்பா காட்டி ஆகணும் சார் இல்லைன்னா மலேசியா நம்ப மாட்டாங்க சோ அதனால அது ரெண்டு மட்டும் அட்ராக்ட் டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ் மாதிரி இருக்கும் மற்றபடி அது வந்து எல்லா பிளேசஸுமே வந்து நார்மலா அங்க வாழ்ற மக்கள் போற வர பிளேசஸ் ஷூட் பண்ணுவோம் டேரக்டர் சார் கேட்டேன் லக்கி பாஸ்கர் மாதிரி இருக்கு ஸோ அதை பேச எதுவும் ஸ்டோரி இருக்குமா இல்ல சார் லக்கி பாஸ்கர் இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது சார் லக்கி பாஸ்கர் வந்து சரி ஒரு கான் அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட் ஆஸ்பெக்ட்ல பாத்தீங்கன்னா அதுல ஒரு மாதிரி க்ளோஸ்லி ரிலேட்டடா இருக்கும் சார் பட் தீமா பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த ரிலே உன்ன சம்பந்த அவ்வளவு சார் நக்கி பாஸ்கர் ஹீரோயின் நீங்க வரப்ப தமிழை தெரியாதுன்னு அந்த டைரக்டர் சார் சொன்னாரு ஆனா அவ்ளோ அழகா தமிழ் பேசுனீங்க படத்துல வந்து தான் தமிழ் பண்ணிட்டீங்களா முன்னாடியே தமிழ் தெரியுமா இல்ல இல்ல ஷூட் பண்ணும்போது ஐ ஐ நீங்க பாருங்க இப்போ ஐ பட் ஷூட் டைமிங்ல எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் ஏடிஸ் எல்லாரும் திங்ஸ் டு பட் எவ்ரி ஒன் விஜய் சார் ஆர் சார் எவ்ரி ஒன் சாட்டர்ட் மீ கொஞ்சம் சில சமயம் ஒரு நியூ லாங்குவேஜ் ஐ வீட் நோய்ட்ட புட் த காசஸ் எம்எஸ்எஸ் எங்கே வருன்னு தெரியாது ஸோ அந்த சின்ன சின்ன விஷயத்தை எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ இப்போ கட் தர்ட்டி பர்சென்ட் பிகாஸ் ஆவே ஹோப் ஃபுல் கோயின் ஃபார்வர்ட் மேபி மே பி ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சென்ட் வந்து இல்லை ஃபர்ஸ்ட் படம் விஜய்யனோட எப்படி போடணிங்க அதை பத்தி கொஞ்சம் செலக்ட் பண்ணுங்க அப்புறம் வந்துட்டு so adha uh, question working with vijay sir was amazing i uh, i have always admired his his work and uh, the audience member what we see obviously that i have always had uh, great admiration for but uh, in the shooting process i got to see a little bit of how sir uh, approaches a character how he uses improvisations, or mm -hmm. a line like, "How to say it, how to, that break or something. the meaning, changes. change. I don't. How you can get all those smaller nuances. So, as an artist, it was like a master class. it was good. I learned a lot. Uh, in, in the Tamil industry, le, my next film is madrasi mm -hmm. Which is sir? In the part that you need know, to do homework, or cards it real life learning? So, um, Tamil <laughs>

என்ன மாதிரி யாருக்கும் கேட்டோடனே அது யோகி பாபு சார் கொடுத்த கமெண்ட் அவரையும் சொன்னாரு சிவாவையும் சொன்னாரு இன்னொரு இன்னொரு கீரை சேர்த்து சொன்னாரு அது படத்துல இருக்குன்னு இருக்கா அப்படி சொன்னா இல்ல இவர மாதிரி வீட்டுல அவர் மாதிரி இருக்குன்னு சொன்னாக்குள்ள மூணு பேர் சொன்னாரா மூணு பேர் சொன்னாரு அவரோட டைமிங் தான் அது வேற ஒன்றும் இல்லை ஓகே தானா ஒரு படத்துல வந்து பாட்டுகள் எடுக்கும்போதும் அவங்களே தான் பண்ணுவாங்க ஆனா இப்போ இளையராஜா பிஸியா இருக்கும்போது ஒரு தீபாவளி அஞ்சு படம் ஆறு படம் போது அவர் தான் நீங்க

எல்லாரும் சாட்சி அதனால வந்து அந்த பண்ணதுக்கு நான் காரணம் இல்லை பண்ணாம போறதுன்னு நான் காரணம் இல்லை ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணிருப்போம் முன்னாடி சொன்ன பதில் தான் அதுனா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்ம இப்ப இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இது நானா பிக்ஸ் பண்றேன் இல்லை என் ப்ரொடக்ஷன் தான் ஸோ சில படங்களை வந்து அவங்க நல்ல நாள் பாக்குறது இல்லை தள்ளி ஒரு சாய்ஸ் அது அப்படி தேங்கி வரும்போது அது மொத்தமா தெரிஞ்சிருக்கும் அப்படி தான ஒழிய மொத்தப்படி நான் வழக்கமா என்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்றாங்க

சார் இப்ப யாருக்காக எதையாவது இப்ப இவர் இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணாருன்னு வச்சுக்கோங்க இவன் நாளைக்கு வந்துடுவான் இவனை வச்சு படம் பண்ணுவான்னு நினைச்சு பண்றது அந்த அந்த நேரத்துல தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதையோ அதை அவர் செஞ்சார வழிய இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறது அவர் அது பண்ணல ஆனா அந்த பலனை அடைஞ்சவன் நான் என்கிட்ட நன்றி விசுவாசம் இருக்கு நான் அதை திருப்பி செலுத்துறதுக்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணா பண்ணலாம் ஆரம்பம் உதவுன்னு பண்ணல என் தொழிலுக்கு படுற இந்த கதை நல்லா இருக்கு இது சரியா பண்ணுவான்னு நினைச்சு அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசுல வச்சுதான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கணும் ஒழிய இது கிடையாது அன்னைக்கு தேதிக்கு அந்த வேலை எவ்வளவு பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல இவர் செஞ்ச ஏன்னா அது வந்து எப்படின்னா ஆஹ் யாருடைய பார்வையாவது நம்ம வேலை விழுத்துறாதா ஆஹ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோடய அது தெரிகிற ஒரு காலகட்டம் தான் ஓகே அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் காலம் சரியா கணிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்க இங்க இருக்கீங்க ஓகே இந்த சீட்டு நான் வந்து போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில இவருக்கு சாதாரணமா நம்மளும் இப்போ நீங்களோ நானும் இங்க இருக்க எல்லாருமே வந்து ஒரு நடக்கும்போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சுருப்போம் அது அவர்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணுங்க மெய்யழகன் படத்தோடைய கதையை போலதான் அரவிந்த் சாமி சாரோட ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதுல ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ பெருசா கட்ட நான் வந்து போச்சிருக்க அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிள் வச்சு வாழ்க்கையில முன்னேற்பா அப்படின்னு குடுக்கல பட் அந்த சைக்கிள் வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம் அதே போலதான் பெருகிற உதவியோ இல்ல இந்த மாதிரி செயல்னால கிடைக்கிறத வச்சு நம்ம எப்படி வரவங்கறதா இருக்கு பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னமும் அது இருக்குது அது உள்ள இருக்குது அது இன்னுமும் என்னை வந்து உயிர் உயிர்ப்போடு இருக்க வைக்கிறது அதுக்கு என்னைக்குமே நன்றி கடன் சொல்லுவாங்க என்ன வேணா நடக்கலாம் எனக்கு அவருக்கு சண்டைகள் வரலாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம் அது வேறொரு சம்பத்தினால் நிகழ்வுது நான் துபாயில் வேலைக்கும் போது என்னோட பா சொத்து சொன்னார் உனக்கும் இன்னொருத்தருக்கு சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை இல்லை ஒரு ஒரு பிரச்ச ஒரு விஷயத்தை பத்தின சண்டையை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவோம் அது எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம் சண்டை நல்ல பட் ஆனால் அவரால் நான் பெற்ற படம் என் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்ற முடியாது ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் பிளான் பண்ணி செய்கிறாருன்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்பின ஒரு ஆளா அவர் பாக்குறேன் ஓகே இந்த வேலையை அவர் செய்யுங்க சொல்றாங்க பார்க்குறேன் சார் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையோ எப்பவுமே கண்ணாடி போட்டு நாங்க பாக்கவே இல்லை இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்து இல்ல இல்ல இந்த பிரஸ் மீட்டுக்கு வரும்போது நீங்க எங்க பாக்குறீங்கன்னு தெரியல கண்ணாடி பாருங்க கண்ணு நல்லா இருக்கு மிஸ்கின்னுக்கு போட்டியா வந்துட்டு கிளாஸ் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன் ஏன்னா அவரோட ட்ரெயின் படுத்து மிஸ்கின் சார் போட்டியா போடுதோ நான் டேரக்டர் தான் சார் அவங்க கண்டிப்பா கண்ணாடி போட்டா மிஸ்கின் ஆகும் பேசுறேன் அவரோட வேலை செஞ்சிருக்கேன் மிஸ்கின் அவர்கள் மூளை எப்படி இருக்கும் எனக்கு நல்லா தெரியும் சார் எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஷோ என் கண்ணு வந்து ட்ரை ஆயிடுச்சு சார் அப்புறம் வந்து அதனால இது என்ன சொல்லுவாங்க ஐயோ ஐடி ஆப்ஷன் அது என்ன பேசுவாங்கடா லூப்ரிகன்ஸ் லூப்ரிகன்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க அதனால அது போட வேண்டியதாக இருந்தது இப்போயும் பிரஸ்க்கு வரும்போது ரொம்ப நேரம் போட்டதுனால சீக்கிரம் ட்ரை ஆயிடுது அதனால தான் சார் வேற மற்றபடி என் கண்ணு நல்லாவே இருக்கு பிஸ்கின் சார் போட்டியா போட்டி ஆயிருப்பா சார் கரெக்ட் ஆகுவீங்க எந்த வருஷம் சார் நான் போட்டி போடுறதா ஏக் சார் பிஸ்கி சார் ஓட போட்டி போடுவேன் சொல்லுங்க சார் எனக்கும் தெரியுமா அந்த மன்த்ஸுக்கு வீட்டுக்கு போங்க சார் அவர் அவர் அவரு புத்தகத்துக்கு வளர்த்துங்கிறார படிப்பு படுத்துங்கிறான்னு தெரியாது அவ்வளவு படிக்கிற ஒரு ஆளு நீங்க அவர்கிட்ட போய் எந்த விஷயம் நான் கேளுங்க யாரோனா கேளுங்க ரொம்ப ஆத்மாத்தமா சொல்லி கொடுக்கணும் மனுஷன் மறைக்க தெரியாது அவருக்கு எனக்கு அவரோட சிந்தனையும் சரி ரொம்ப சின்சியரா ரொம்ப ஆழமா ரொம்ப நேர்மையா படம் பண்ணக்கூடிய மனுஷன் நான் எதுக்கு அவரோட போட்டி போடுவேன் ரசிகனா இருந்துட்டு போயிடுறேன்னு அவருக்கு ஒரு சகோதரனா இருக்கேன் தம்பியா இருக்கிறேன் என்ன கண்ணம்மான்னு செல்லம்மா கூப்பிடுவாப்புல அப்படியே இருந்துட்டு போறேன் நான் எதுக்கு அவரோட போட்டிப்போம் நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்ன வந்து ரசிச்சு கண்ணமான என்ன முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு மனுஷன் கடைசி விஷயம் ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்கு விசாரணை ஒரு படத்துக்கு அவர் ஏன் சார் சமோத கண்ணி சார் சொன்னார்ல அவர் நிஜமாவே சினிமாவை அவ்வளவு உண்மையா ரொம்ப நேர்மையா நேசிக்கூடிய ஒரு மனுஷன் அவரு அவர் பேசுறது புரிஞ்சிக்கப்படலாம் புரிஞ்சுக்கப்படலாம் ஒழியே அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான ஆஹ் யாரையும் இறக்கி பேசணும் எண்ணமே இருக்குது ஏன்னா தன்னுடைய படம் இப்ப இங்க வரோம் இன்னைக்கு உக்காந்து பேசணும்னா என்னன்னா எங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது நீங்க தான் படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை நாங்க பேசுறோம் சம்பந்தம் இல்லாம வேற ஒருத்தர் படத்தை இங்க இருந்து போய் மணிகண்டன் போய் பாத்து உட்கார்ந்து சந்திச்சு அதை பேசி படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்க போகுது அற்புதமான மனிதர் நான் சந்திச்சது சார் டேரக்டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வியே நான் தான் என்னன்னா ஃபர்ஸ்ட் இந்த உங்க பாட்டு உருகுது உருகுது பாட்டு ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குது இந்த மியூசிக் டைரக்டர்ல பக்கத்துல உட்காந்து நீங்க வேலை அவர் பிரமாதமான மியூசிக் டைரக்டர் விஜய் சேதுபதி சாரே சொன்னாரு ஆனா நீங்க உட்காந்து வேலை தான் அப்படியா படத்துலயும் வேற பாட்டு அதிகம் இல்லைன்னு சொன்னீங்க அது ஒரு கேள்வி அடுத்தது ஒரு படத்துல வில்லன் நல்லா தான் ஹீரோ டெப்தா காமிக்க முடியும் அதனாலதான் தான் அவினாஷும் பபுலும் தேடி பிடிச்சு போட்டிருக்கீங்களா அது ஒரு கேள்வி இது எல்லாத்தையும் மேல பத்து ஐஸ்டன்ட்ட ீங்கெல்லாம் நாலு இஷ்டம்னு வச்சிருந்தாலும் ரெண்டு லேடி இஷ்டம் வச்சுக்கிறாங்க நம்ம டேரக்டருங்க நீங்க ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா இதுல நீங்க தான் ப்ரொடியூசரும் கூட வந்து இந்த பாட்டு வந்து நிறைய பாட்டு போட்டா சார் இது எப்படின்னா இந்த பாட்டு உருகுது உருகுது பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் இல்லை சார் ஒரு பாட்டு போட்டு எடுத்துட்டு போய் மலேசியாவில் வந்து அந்த பாட்டுக்கு ஷூட் பண்ணோம் சார் அந்த மாட்டாஜ் மாட்டாஜ் சாங் தான் ஃபுல்லா அந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கையிலே இன்னொரு பாட்டு கையில இருந்தது சார் அப்போ அவங்க டான்ஸ் கொரியோகிராஃபர் வந்து லீலாவத்தின்னு அவங்க வந்திருந்தாங்க அவங்களுக்கே கன்ஃபியூஷனா இருக்கும் நமக்கு எந்த பாட்டு போட்டாலும் அதுக்கப்புறம் அந்த மாண்டாஜை எடுத்துட்டு வந்து இங்கே போட்டு காட்டி அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணி அதை இது எழுதுன சாங்க தான் சார் உருகுது உருகுது ஸோ அது அவரு பண்ணது தான் ஆனால் நான் கொஞ்சம் இந்த மாதிரி தான் அதோட ப்ராசஸ் இல்ல சார் யாரு இல்ல சார் ஓடிட்டாங்க நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்றேன்னு சொல்லிட்டு பசங்கன்னா கொஞ்சம் தாங்குறாங்க சார் அவங்க ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வேலை நான் ரொம்ப வேலை வாங்குறேன் ரொம்ப இது பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க சார் ஆமாவா அதான் தப்பு தான் மாஸ்டர் வந்து ஒரு மாஸ்டர் வந்து மலேசியா டீம் வந்து ரிக்கி மாஸ்டர் அவங்க வந்து மலேசியன் டீம் இன்னொரு மாஸ்டர் வந்து ஜேம்ஸ் அவங்க ஒரு சைனீஸ் மாஸ்டர் இன்னொரு தினேஷ் தினேஷ் அவர் தான் ஃபைனல் கிளைமேக்ஸ் ஃபைட் பண்ணாரு நான் உண்மையிலே சொல்லியிருந்துக்கணும் ரொம்ப மை பேட் என்னோட தப்பு தான் ஏன்னா அந்த ஃபைட் வந்து தினேஷ் பண்ண ஃபைட் வந்து

இங்க பேரு சார் எப்பயுமே எப்பயுமே பொதுமக்கள் வந்து சார் அவங்களுக்கு மூல தேவையில்லை சார் வந்து நம்மளோட போட்டோ எடுத்து நம்ம சந்திக்கணும் நம்ம சந்திக்க வரது பேரம்பு தான் சார் அதை ரிசீவ் பண்ணது ஒண்ணு இல்லை சார் நல்லா எப்பயுமே சந்தோஷமா தான் சார் ஏன்னா இல்ல சார் மலேசியால சொன்னா மலேசியா படத்தை பண்ண படத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம் சார் நல்லா சொல்றேன் சார் வேற ஒன்று ஏன்னா மலேசியா பத்தி அவங்க கேட்டாங்க சார் அதனால அதை பத்தி சொன்னேன் சார் நான் சாதன்னு ஒரு விஷயத்தை நம்புறது இல்லை சார் இல்ல அப்படிதான் ஒண்ணு இல்லை சார் எல்லாமே அவ்ளோ எனக்கு அது சுலபமா இருந்தது இல்லை சார் நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யறது இப்போ சார் டேரக்ட் சொன்னார் இல்லையா போயிட்டு இப்போ யோகி பாபோட சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி அந்த சீனை புரிஞ்சுட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார் அப்போ நாங்க சரியாதான் பண்ணியிருக்கோம்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார் அது சாய்ஸ் அவங்களோட யார் இயக்குனரோ அவங்களோட சாய்ஸ் இப்போ நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் டேரக்ட் ஒன்மோர்னு சொன்னா பெஸாமும் போய் ஒன்மோர் பண்ணிட்டதான் என் வேலை புரிங்க அப்ப நான் என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது நானே தீர்மானிக்க முடியாது நல்லா இருக்கு இதை வச்சுக்கோங்க அதனால நான் எப்படி நம்புறது எதையாவது சிறப்பா பண்ணிட்டேன் சோ அது என்கிட்ட இல்ல அப்புறம் இவர் சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்றாங்க என்னோட இயக்குநர் யாரு வேணா இருக்கட்டும் அது அது நீங்களும் மக்களும் தான் நல்லா இருக்குன்னு சர்டிஃபிகேட் தருங்க அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்குமே வந்து நம்ம சரியா தான் பண்ணிருக்கோமோ தெரியாது போது நாங்க எப்படி முடிவு எடுக்கிறது சாதைன்னு சொன்னால எனக்கு அதுக்கு ஒன்று தெரியல அப்படின்னு அது வந்து இப்போ அதை எப்படி நீங்க முடிவு பண்ணணும் அது மாதிரி மக்கள் முடிவு மட்டும் நான் என்ன பண்ணேங்கிறது நானே சொல்லி சிப்பிடுவேன் வாங்க சொல்லி வந்து உங்க அர்த்தனை வந்து உங்க அத்தனை திரும்ப திரும்ப நன்றி தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ